சாலக்குடி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிக்கொண்ட யானை ஒன்று வெளியேற முடியாமல் போராடி தவிக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளது.
ഫോൺ പോയേനെ എന്റെ കിട്ടിയിട്ടില്ല.
தென்மேற்கு பருவமழையால் கேரளா முழுவதும் கனமழை கொட்டி வருகிறது. கொட்டி தீர்த்து வரும் கனமழையால் கேரளாவில் நீர்நிலைகள் நிரம்பி வருகின்றன. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. வனப்பகுதிகளில் காட்டாற்று வெள்ளம் அடித்துச் செல்கிறது. தொடர் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. விலங்குகளின் இயல்பு வாழ்க்கையும் அதோகதிதான் போல என்று சொல்லும் வகையில் வால்பாறை அருகே உள்ள கேரள மாநிலத்தில் சாலக்குடி அருகே வெற்றிலைப்பாறை ஆற்றில் கனமழையினால் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இரவு முழுவதும் பெய்த மழையால் ஆற்றில் நீர்மட்டம் எட்டு மீட்டர் அளவிற்கு உயர்ந்தது. இந்த ஆற்றின் வெள்ள நீரில் சிக்கிய காட்டு யானை ஒன்று கரையேற முடியாமல் நீரில் அடித்துச் சென்றது. சிறிது தூரம் சென்ற காட்டு யானை தனது துதிக்கையால் மரத்தின் வேர்களை பிடித்துக் கொண்டும் மெதுவாக ஏறியது. இந்த காட்சி மறுமுனையில் நின்ற வன ஊழியர் ஒருவர் வீடியோவாக பதிவு செய்திருந்தார். அவர் கூறுகையில், வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் இறுதி வரை போராட வேண்டும் என்று இந்த யானை எனக்கு உணர்த்தியது என்றார். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் திருச்சூரிலிருந்து ஃபைசல்.
ആന നോക്കില് അങ്ങോട്ട് അങ്ങോട്ട് ചെന്ന് കഴിഞ്ഞാൽ അങ്ങോട്ട് ചാടും.